பாராளுமன்றத்தில் இல்லையே தமிழ் எம்மிக்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஒரு ஆஞ்சால் காரணம் ஆரி அந்த டாக்டரை ஹரிக்குனா இல்லாட்டி அந்த உண்மையாக பாராளுமன்றத்தில் தமிழை ராடுவோன்னு வச்சுக்கலாம் டாக்டர் ஹரிக்கணு ஒருத்தான் இன்றைக்கி பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழர் காகரிங்க அவர் ஜனாதிபதி எடுத்து கேட்பார் அங்க இருக்கிற சிங்கங்கள் எம்மிக்களை எடுத்து கேட்பார் அல்ல செய்யறது கேட்பார் அவர் ஆக்கியம் சாமில்லாமல் தான் இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் ராடுவோமோ அவங்கள முடிவட்டு கொண்டு யாரு

என்று உண்மையிலே அங்கே அவர் கைது ஏற்கப்பட்ட பொழுது உங்களுக்கு தெரியும் எலி குஞ்சுகள் கழுவாஞ்சி கொடிசி மட்டை கிளப்பு நகரையெல்லாம் படிக்க குழஞ்சாங்க இப்ப இருக்காங்க நாங்களும் கொள்கிறாம